அத்தியாயம் 3. நந்தி என்ற பெயர் எப்படி அவளை உருக வைக்கிறதோ அதை போலவே சிவா என்னும் பெயர் அவனை உருக வைத்திருந்தது. சிவா என்னும் பெயரே தன்னை கட்டி போட்டு வைத்திருப்பதாய் அவன் எப்போதும் நினைத்தான். அதனாலேயேதான் அவன் தனது கடைக்கும் கூட சிவா என்னும் பெயரையே வைத்திருந்தான். நந்திக்கு சிவனை விட பிரியமான பெயர் வேறு ஏது? இப்போது அப்பெயர் கொண்ட ஒரு மங்கை இருப்பதை அன்னையின் வாயிலாக அறிந்து கொண்டவனுக்கு ஒருவித பரவசம் தொற்றிக் கொண்டது. சுருக்கமாய் சொல்வதென்றால் அவள் நந்தி பைத்தியம், இவனோ சிவ பைத்தியம். முழு பிரசாதத்தினையும் காலி செய்தவன் இன்னும் கொஞ்சம் வேலை இருப்பதாக அன்னையிடம் சொல்லிவிட்டு கடைக்கு சென்றான். மறுநாள் காலையில் கடையின் திறப்பு விழா. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று அவன் ஒரு முறைக்கு பல முறை சரிபார்த்து கொண்டிருந்தான். இரவெல்லாம் சரியாக உறங்காததால் சிவன்யா தலைவலியோடுதான் எழுந்தமர்ந்தார். இரவு நேர்ந்தது எல்லாம் மீண்டும் ஒரு முறை கண்ணுக்குள் வந்து போனது. உடனே போனை எடுத்தவள் பவியினை அழைத்தாள். சொல்லு சிவா. பவி, கோவிலுக்கு போகணும், நீயும் வர்றையா? நேத்து தானே போயிட்டு வந்தோம். வர்றையா வரலையா? வரல. சரி என்று சொன்னவள் உடனே போனை வைத்துவிட்டு குளிக்க சென்று விட்டாள். குளித்து முடித்து தயாராகி வந்தவளை கண்ட தங்கம் கேள்வி கேட்கும் முன், அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி அவள் வாசலுக்கு சென்றிருந்தாள். அவள் போவதையே பார்த்தவள் கணவனிடம் திரும்பி, ஏங்க அவ நடந்துக்கிறத பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அவளுக்கு நீங்களாவது எடுத்து சொல்லக்கூடாதா என்றாள் சங்கடமாக. தங்கம், என் பொண்ணு என்ன தப்பா பண்றா, எடுத்து சொல்லி திருத்த? இல்லைங்க, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய வயசு வந்துடுச்சு. அவளோட நந்தி பைத்தியத்தை நாம சாதாரணமா எடுத்துக்கிட்டோம். ஆனா போற இடத்துலயும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன் தங்கம், பக்தியா இருக்கிறது அவ்வளோ பெரிய குற்றமா என்ன? அது குற்றம் இல்ல, அளவுக்கு மீறின அந்த பக்தி. தங்கம் முடிக்கும் முன்னே இடையிட்டவன், அதையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அப்படி ஒரு வீட்டுல என் பொண்ணை கொடுத்துட்டா போச்சு என்றான். நந்திய பார்த்தா சகலமும் மறந்து போயிடுறா. எனக்கு என்னவோ அவ இப்படியே இருந்துடுவாளோன்னு பயம் வந்துடுச்சுங்க. அவ அப்படி இருக்க மாட்டா, நீ கவலைப்படுறதுக்கு இதுல எதுவும் இல்ல தங்கம். அவளுக்கு பக்தியோட சிவன்யான் பேரு வச்சவளே நீதான். இப்போ நீயே அவளை பத்தி இப்படி சொல்ற, எல்லாத்தையும் விட்டுடு, அவளுக்கே தெரியும் என்ன செய்யறதுன்னு என சொல்லி கொண்டிருக்க சிவன்யாவோ கோவிலுக்குள் நுழைந்திருந்தா. ஆங்காங்கே பக்தர்கள் ஒன்றிரண்டு பேர் இருக்க இவள் சென்று நந்தியின் பக்கத்தில் அமர்ந்து விட்டாள். என்ன சொல்ல ட்ரை பண்ற நந்தி? எனக்கு சத்தியமா புரியல. அந்த கனவு வந்ததுல இருந்து நான் ரொம்ப டிஸ்டர்பா இருக்கேன். என்னால அதை சகஜமா கடந்து போக முடியல. ராத்திரி முழுக்க இதே யோசனை தான், சரியா தூங்கவும் முடியல. எனக்கு என்ன ஆச்சு? எதுவா இருந்தாலும் எனக்கு தெளிவா சொல்லே நந்தி. அவன் யார்? அவனுக்கு ஆபத்துன்னு நான் ஏன் அடிச்சுட்டு உக்காந்துருக்கணும்? ஏதாவது பேசே நந்தி, இதுக்குத்தான்னு ஒரு சின்ன க்ளூவாவது குடு நந்தி.
சிவா! அவளது பேச்சினை தடை செய்ய ஒலித்த குரலில் திரும்பியவள் அம்மா என்று அழைத்துவிட்டு தடுமாறி நின்றாள். சிவா, காலையிலே உன்னை பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சந்தோஷமா இருக்கு. உண்மையான சந்தோஷத்துடன் அவள் சொல்ல சிவன்யா சிரித்து மட்டும் வைத்தாள். என்னம்மா ரொம்ப டல்லா தெரியுற? ஒண்ணுமில்லம்மா, கொஞ்சம் தலைவலி. அச்சோச்சோ, அதோட கோவிலுக்கு வருவானேன், வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே. ஓ, சிவனை பார்க்காம இருக்க முடியலையா? இவனை பார்க்காமல் இருக்க முடியல என்று அவள் கை காட்டிய திசையில் அமர்ந்திருந்தான் நந்தி. நந்தியா? ஆமம்மா, எனக்கு நந்தி தான் பிடிக்கும் என்று சொல்லும் போதே தனக்கு அருகில் நிழலாட நிமிர்ந்து பார்த்தவள் அவன் முகத்தினை பார்த்து குழம்பி போனாள். அந்த முகம் அவளிடம் ஏதோ சொல்ல வருவதை போல் இருந்தது. அப்போ என்ன பிடிக்குமா சிவன்யா? அவன் கண்கள் கேள்வி கேட்க அவளோ குழப்பத்தோடு அந்த அம்மாவினை பார்த்தா. சிவன்யா, இவன் என் பையன் தேவா என்று ராஜம்மாள் சொல்ல, நந்தி நந்தி தேவன் என்று அவன் முழு பெயரையும் சொன்னான். நந்தி என்ற பெயரில் அவள் கண்கள் விரிய அவனை இன்னும் நன்றாக பார்த்தாள். நந்தி இதழ்கள் முணுமுணுக்க அந்த சத்தம் கூட அவனது செவியில் தப்பாது விழுந்தது. இன்னைக்கு இவனோட பிறந்த நாள்மா, அதான் காலையிலே கோவிலுக்கு வந்துட்டோம். வந்ததும் நல்லதுதான், உன்னை மறுபடியும் பாக்குற சந்தர்ப்பம் கிடைச்சிடுச்சே. இவன் உனக்கு அப்படியே ஆப்போசிட். நீ நந்தின்னு சொன்னா இவன் சிவன் சிவன்னு சொல்லுவான். இவனுக்கு எது ஆரம்பிச்சாலும் அதுல சிவன் தான் இருக்கணும். சின்ன வயசுல இருந்து சிவபக்தி ஜாஸ்தி என்று சொல்ல இருவரும் ஏதோ ஒரு நினைவில் கட்டுண்டவாறு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். பார்த்து கொண்டிருக்கும் போதே அவனது முகம் கொஞ்சம் கொஞ்சமாய் ரத்தம் வழிந்து அகோரமாய் இருப்பது போன்ற காட்சி விரிய அவளால் அதையெல்லாம் தாங்க முடியவில்லை. தலையை அழுந்த பிடித்து கொண்டவள் என்ன நினைத்தாலோ, ஒரு நிமிஷம் என் கூட வாங்க என்று அவன் கையை பிடித்து அழைத்து சென்று சிவன் சன்னதி முன் நிறுத்தினாள். அங்கே தட்டில் இருந்த விபூதியை எடுத்து அவன் நெற்றியில் பூசிவிட்டு, நந்தி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நீங்க எப்பவும் நல்லா இருப்பீங்க என்று வாழ்த்த பின்னோடு வந்து நின்ற ராஜம்மாளுக்கு மனம் நிறைந்து போனது. அவளது விரலின் ஸ்பரிசம் நெற்றியில் பட்ட மாத்திரம் அவனது தேகம் ஜில்லென்று ஆகி போனது. Thanks Siva என்று அவன் சொல்ல அவள் லேசாய் தலையசைத்து விட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். பிரகாரத்தில் இருந்த ஒரு தூணின் அருகே அமர்ந்து எதையெதையோ யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாள். அம்மா, சிவாவை நம்ம கடைக்கு கூப்பிடுங்கம்மா என்று இவன் சொல்ல ராஜம்மாளுக்கும் அதே நினைவுதான். வெளியே வந்து அவளை தேடி பார்த்தவள் அவளின் அருகே வந்து, சிவாமா, இன்னைக்கு இவனோட பிறந்த நாள் மட்டும் இல்ல, கடையோட திறப்பு விழாவும் தான். நீ வந்தா எங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருக்கும், வாம்மா என்று சொல்ல, சரிம்மா வர்றேன் என்றாள் அவள். அவளை அழைத்து கொண்டு கடைக்கு கூட்டிச் செல்ல அந்த பெயர் பலகையை பார்த்துவிட்டு ஒரு நொடி நின்று விட்டாள். என்ன சிவா? ஒண்ணுமில்ல நந்தி. அவள் தலையை ஆட்டிவிட்டு அவனின் அம்மாவோடு உள்ளே சென்றுவிட அவள் காலடிப்பட்ட தன் கடையை அவ்வளவு ஆனந்தத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் நந்தி தேவன். நந்திதான் பிடிக்கும் என்ற வார்த்தைகள் நேற்றைய பிரசாதம் போல் அவனுக்குள் தித்திப்பாய் இறங்கி தொலைத்திருக்க அதில் தன்னையே தொலைத்திருந்தான் அவன். அம்மா சிவன்யா என்று அழைத்து பேசத் தொடங்கியிருக்கும் போதே அவன் அவளையே பார்த்த வண்ணம் தள்ளியே தான் நின்றிருந்தான். நீரு பூசியபடி நின்றிருந்தவளின் தோற்றம் அவனுக்குள் சிவ தரிசனத்தையே தந்திருந்தது.
அவனிடம் இருக்கும் அத்தனையையும் அவனை விட்டு எங்கோ தூரமாய் போய்விட்டதொரு உணர்வில் அவன் நின்றிருந்தான். ஆனால் நந்தி பிடிக்கும் என்று சொன்ன பிறகு அவனால் அப்படி நிற்க முடியவில்லை. அவள் அருகே நெருங்கி வந்து நின்று விட்டான். இப்போது வரை அந்த நெருக்கம் தொடர்கிறது. அவனது நெற்றி இன்னமும் அவளது ஸ்பரிசத்தினை பத்திரப்படுத்தி அவனுக்கு கடத்தி கொண்டே இருந்தது. உள்ளே வந்தவள் கடையின் வடிவமைப்பையும் உள்ளிருந்த பொருட்களையும் ஆர்வமாய் பார்த்து கொண்டிருக்க ராஜம்மா இங்க வா சிவன்யா என்று அழைத்திருந்தான். என்னங்கம்மா? இத உன் கையால அடுப்புல வைமா. நானா? நீங்க பெரியவங்க, எனக்கு இப்போ நீதான் தெய்வம் மாதிரி இருக்க சிவன்யா. இதை பத்தி நான் சொன்னாலும் உனக்கு புரியாது. ஆனா என் மனசுல இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு முழு காரணமே நீதான். இத நீதான் பண்ணணும். அவளும் மறுபேச்சு பேசாமல் பால் சட்டியினை அந்த ஸ்டவ்வில் வைத்துவிட்டு தள்ளி நிற்க நடப்பதை எல்லாம் நந்தியும் பார்த்து கொண்டிருந்தான். ஏதோ ஒரு இடறல் அவள் இதயத்தினை அவ்வப்போது வலிக்க வைத்துக் கொண்டே இருந்தது. அப்படி இருந்தும் அவள் முகம் மாறாமல் நடித்து கொண்டிருந்தாள். நேற்றைய அழுகைக்கு பின் அந்த அம்மாவின் முகத்தில் தென்படும் புன்னகை அவளுக்கு சின்ன திருப்தியை அளித்திருந்தது. பால் நல்லபடியா பொங்கிடுச்சு. இந்தாங்க சிவன்யா, குடிங்க. முதல் டம்ளரை அவளுக்கு கொண்டு வந்து நீட்டினான் நந்தி. வாங்கி கொண்டவளுக்கு தெரியவில்லை அவன் முன்னிருந்த சிவனுக்கு கூட படைக்காமல் அவளுக்குத்தான் முதலில் கொண்டு வந்திருக்கிறான் என்பது. குடித்து கொண்டிருந்தவள் பார்வையை சுழற்றியபடி பார்க்க அங்கே இருந்த நந்தியின் சிலை வெகுவாக கவர்ந்திழுக்க வேகமாக அங்கே சென்று விட்டான். நந்தியினை கையில் எடுக்கையிலேயே அவளது இதழ்கள் நந்தி என சொல்லிக் கொண்டது. கூப்பிட்டீங்களா என்று அவன் முன்னே வந்து நிற்க அது நந்தி என்று அவளிடமிருந்த சிலையை கை காட்டினான். ஓ என்று சொன்னவனிடத்தில் ஏமாற்றமும் சேர்ந்தே வெளிப்பட்டது. எனக்கு நந்தி வேண்டும் ரசனையுடன் அவள் சொல்ல, வச்சுக்கோங்க சிவா என அவனும் அதே ரசனையுடன் சொன்னான். எவ்வளவு என்று அவள் கேட்டதுதான் தாமதம். அவனுக்குள் இருந்த மாயவலை அறுந்து போனது. ஏதோ கேட்க கூடாததை கேட்டு விட்டவனாய் முகத்தை வைத்துக்கொண்டு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் எரிச்சலாக சொன்னவனை உறுத்து பார்த்தவள் எவ்வளவுன்னு சொல்லுங்க, ஜிபே பண்றேன், உங்க போன் நம்பர் சொல்லுங்க என்றதும் இவனும் தன் நம்பரை சொல்லிவிட்டான். முழு பணத்தினையும் அனுப்பாமல் 100 ரூபாய் கம்மியாக அனுப்பிவிட்டு தன் பர்ஸில் இருந்த அந்த பணத்தை எடுத்து இதை வாங்கிக்கோங்க நந்தி என்றான். நந்தி என்னும் அழைப்பிற்காகவே உடனே வாங்கி கொண்டவனை பார்த்தவள் நான் கிளம்புறேன் என்றான். சரி சிவா என்று அவன் அவளை வாசல் வரைக்கும் வழி அனுப்ப வந்தான். என்னன்னு தெரியல, எங்க அம்மா கொஞ்ச நாளா ரொம்பவே மனசுடிஞ்சு போயிருந்தாங்க. என்ன கேட்டாலும் அதுக்கான சரியான காரணம் இல்லை. நேத்து உங்களை பார்த்துட்டு வந்ததுல இருந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸோ thanks அதுக்கும் பிரசாதம் கொடுத்ததுக்கும் என்று அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் முகம் பேயறைந்தது போல் மாறத் தொடங்க, என்னாச்சு சிவா என அவன் கேட்க தலையை உதறியவள் நந்தி என்றவாறு அவனை பிடித்திழுத்திருந்தாள். அடுத்த கணம் அந்த பெயர் பலகை கீழே விழுந்து சுக்கு நூறாக உடைந்து தெரித்ததில் அந்த கண்ணாடி துண்டொன்று அவன் நெற்றியை பதம் பார்த்து ரத்தம் வழிய தொடங்கியிருந்தது.